aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. வேறு எந்த ஒரு கருத்தும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா 23/6/1996 பின் இரவு மணி 12 மணி 5 நிமிடம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பின் இரவு ஏஎம், அதாவது 24/6 வரும். சரியா? அதாவது என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைங்கள் ஏஎம் பிஎம் இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. மீன லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி வலிமையாக ஆட்சி பெற்று உள்ளார். லக்னத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சனி இருக்கிறார். அடுத்து கூடவே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் பார்த்தீங்க அப்படின்னம்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரியன், அதாவது சுகஸ்தானம் சூரியன் புதன். களத்திரஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அண்ட் ராகு இருவரும் இணைவு. இந்த ஜனன ஜாதக அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி ஒருவரே மிகவும் வலிமையாக உள்ளார். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி ஒரு மனிதனுடைய முதுகெலும்பு மாதிரி. லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே வலிமையாக இருக்க வேண்டும். வலிமையாக இருந்தால் மட்டுமே தான் அந்த ஜனன ஜாதகத்திற்கு கொஞ்சம் வலு பெறும் என சொல்லலாம். அதே இது நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கடக லக்கினம் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சனி, மூன்றில் வந்து சுக்கிரன், நான்கில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அண்ட் புதன் வந்து இணைவு என்று சொல்லலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து முழு மறைவு பெறுகிறார் நவாம்சத்தில். இந்த ஜனன ஜாதக அடிப்படையில் ராசி அண்ட் அம்சம் இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னா சமநிலையில் வந்து இருக்கு என சொல்லலாம். ராசி அம்சம் இரண்டும் சம நிலைகளில் வந்து வரும் என சொல்லலாம். படிப்பு வந்து மிதமான படிப்பாகவே இருக்கும். தாயாருக்கும் சுகம் உண்டு, தகப்பனாருக்கும் சுகம் உண்டு என்று சொல்லலாம். நடுத்தர குடும்பமாக இருக்கும். தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நிரந்தரமில்லா தொழிலாக இருப்பார். கொஞ்சம் சாய்வான கண்கள் வந்து பெற்று இருப்பார் என சொல்லலாம். சகோதரர்கிடையே கொஞ்சம் ஒற்றுமை பிணைப்பு இல்லாமல் இருப்பார் என சொல்லலாம். தாயாருக்கும் இவருக்கும் கொஞ்சம் ஆகாது, பிடிக்காது ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண் சன்னதிகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடும். காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா லவ் பண்ணி லவ் வந்து ஃபெயிலியர் ஆகும் என சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா இவர் பிறந்த பின் நீர் மூலமாகும் என்று சொல்லலாம். தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மந்த நிலைகளில் காணப்படும். இருக்கிற ஊர் விட்டு இன்னொரு ஊர் சென்ற பின்னரே யோகங்கள் வந்து கிடைக்கும் என சொல்லலாம். இருக்கக்கூடிய இடங்களில் இருந்து இன்னொரு இடம் மாறி சென்ற பின் யோகம் வந்து விரிவாக அமையும் என சொல்லலாம். கால தாமதமின்றிய திருமணம் ஏற்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து ஏற்படும் என சொல்லலாம். திருமணம் என்பது முடியுமா நமக்கு முடியாதா என்று ஒரு கேள்வி ஒரு சர்ச்சையில் கூட இருப்பார் என சொல்லலாம். சதா எப்போவுமே எதையுமே சிந்திக்கக்கூடியவர், என்னத்தையாவது ஒன்றை போட்டு சிந்தித்து கொண்டே இருப்பார் என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற இடங்கள் விட்டு இன்னொரு இடம், அதாவது வெகு தூரம் வெகு தொலைவில் சென்ற பின்னர் யோகம் வந்து இவருக்கு வந்து கிடைக்கும் என சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் பிறந்த பின் வாழ்க்கை கொஞ்சம் நிர்மூலமாகும் என்று சொல்லலாம். பிறந்த பின் வாழ்க்கை நிர்மூலமாகும் என்று சொல்லலாம். எல்லா அறிவு, ஆற்றல், திறமை எல்லாம் உடையவராகவே இவர் இருப்பார். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டின மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றின இடத்தையே சுற்றி சுற்றி கொண்டு வந்து கொண்டு இருப்பார் என சொல்லலாம். எனவே இந்த ஜாதகம் மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.